Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பாலிட்டியில உயர் நீதிமன்றம் பத்தி படிக்க போறோம். ஓகேவா? குயிக்கா ஸ்டார்ட் பண்ணிடலாம். உயர் நீதிமன்றம்க்கு ரெண்டு வீடியோ கொடுக்குறேன். இது வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ. ஓகே, அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அகாடமியில தமிழுக்கு கலைச்சொற்கள் மெட்டீரியல் ஃபுல்லாவே ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் நம்ம யூனிட் செவன் ஃபுல்லா முடிச்சிட்டோம். பாலிட்டியில உச்சநீதிமன்றம் அண்ட் இந்த வீடியோல உயர் நீதிமன்றம் வரையும் முடிக்க போறோம். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ பாருங்க, மாநில அரசின் உச்சபட்ச நீதி அமைப்பு எது அப்படின்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், உயர் நீதிமன்றம் தான். ஓகே, உயர்நீதிமன்றம் குறித்த சரத்துக்கள் எப்பகுதியில் விவரிக்கப்பட்டுள்ளன அப்படின்னா பகுதி ஆறுல சரத்து இருநூத்தி பதினாலுல இருந்து இருநூத்தி முப்பத்தி இரண்டு வரை. ஓகே, எந்த ஆண்டு கல்கத்தா, பம்பாய் மற்றும் சென்னையில் உயர்நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த உயர்நீதிமன்றங்கள் எதனால உருவாக்குனாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டாவது ஆண்டுல ஜூன் இருபத்தி ஆறாவது நாள் விக்டோரியா மகாராணி என்ன பண்ணிருப்பாங்கன்னா ஒரு காப்புரிமை கடிதத்தை வெளியிட்டிருப்பாங்க. அதனாலதான் இந்த மூன்று உயர்நீதிமன்றங்களும் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டில் உருவாக்கப்பட்டது. ஓகே, எந்த ஆண்டு அலகாபாத்தில் நான்காவது உயர்நீதிமன்றம் தோற்றுவிக்கப்பட்டது? அதுல இருந்து நாலு வருஷம் கழிச்சு. ஓகே, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறுல. ஓகேவா? அடுத்து ஒவ்வொரு மாகாணத்திற்கும் ஒரு உயர்நீதிமன்றம் என்ற அடிப்படையில் எவ்வாண்டு முதல் உயர்நீதிமன்றங்கள் உருவாக்கப்பட்டன? ஸோ ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு ஹைகோர்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வருஷத்துல இருந்து உருவாக்குனாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து. ஓகே, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசங்கள் ஒரு பொதுவான உயர்நீதிமன்றத்தை கொண்டிருக்கலாம் என்று கூறிய சட்டம் ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஒரு ஹைகோர்ட் இருக்கணும்னு சொன்னாங்க. ஆனா ஏழாவது சட்ட திருத்தத்துல இருந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசங்கள் ஒரே ஒரு ஹைகோர்ட்டை வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? அடுத்து இந்தியாவில் தற்போது உள்ள உயர்நீதிமன்றங்களின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு ஹைகோர்ட்ஸ் இருக்கு. ஓகே, எந்தெந்த யூனியன் பிரதேசங்கள் தங்களுக்கான தனி உயர்நீதிமன்றங்களை கொண்டுள்ளன அப்படின்னா ஜம்மு காஷ்மீர், லடாக்குக்கு ஒண்ணு இருக்கும். அதே மாதிரி டெல்லிக்கும் தனியான ஹைகோர்ட் இருக்கு. ஓகே, உலகிலேயே இரண்டாவது பெரிய உயர்நீதிமன்ற வளாகம் எது? சென்னை உயர்நீதிமன்ற வளாகம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து லண்டன்ல இருக்கிறது, அது ரொம்ப பெருசு. ரெண்டாவது எதுன்னு பார்த்தோம்னா சென்னையில இருக்கிற ஹைகோர்ட் வளாகம். ஓகே, இந்தியாவின் முதல் உயர்நீதிமன்ற பெண் தலைமை நீதிபதி யார் அப்படின்னா லீலா ஷேத். ஓகேவா? இவங்க வந்து தலைமை நீதிபதி, அதாவது சீஃப் ஜஸ்டிஸ். ஓகே, உயர்நீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதின்னு கேட்டாங்கன்னா அண்ணா சாண்டி. இந்தியாவின் முதல் மின்னணு நீதிமன்றம் எங்கு தொடங்கப்பட்டது? ஹைதராபாத்ல.
தற்போதைய சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? கே ஆர் ஸ்ரீராம் அவர்கள். ஓகேவா? இது வந்து மாறிட்டே இருக்கும். நீங்க எக்ஸாம் எழுத போகும்போது ஒரு தடவை செக் பண்ணிட்டு போயிருங்க. ஓகே, அடுத்து நம்ம சரத்துகள் பார்க்கலாம். மேலேயே பார்த்தோம் இல்லையா, சரத்து இருநூத்தி பதினாலுல இருந்து ஹைகோர்ட் பத்தி தான் சொல்லும். ஒரு ஒரு சரத்தா பார்ப்போம். ஓகேவா? பாதி சரத்துகளை இந்த வீடியோல கம்ப்ளீட் பண்ணுவோம், மிச்சத்தை நெக்ஸ்ட் வீடியோல பாத்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சரத்து என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து சரத்து இருநூத்தி பதினஞ்சு பார்த்தோம்னா, ஒவ்வொரு நீதிமன்றமும் ஒரு பதிவு நீதிமன்றமாக இருக்கும் மற்றும் தன்னை அவமதித்ததற்காக தண்டிக்கும் அதிகாரங்களையும் பெற்றிருக்கும். ஸோ ஒரு ஒரு ஹைகோர்ட்டுமே பதிவு நீதிமன்றமா இருக்கும். அதே மாதிரி நீதிமன்றத்தை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவமானப்படுத்தினவங்களுக்கு தண்டனை கொடுக்கிற அளவுக்கு அதிகாரம் பெற்ற அமைப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்த சரத்து இருநூத்தி பதினாறு, இச்சரத்து உயர்நீதிமன்றத்தின் அமைப்பினை பற்றி கூறுகிறது. அதாவது ஹைகோர்ட்குள்ள யாரெல்லாம் இருப்பாங்கன்னு சொல்லுது. நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஒவ்வொரு உயர் நீதிமன்றமும் ஒரு தலைமை நீதிபதியையும் பிற நீதிபதிகளையும் கொண்டிருக்கும். உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை குடியரசுத் தலைவரால் அவ்வப்போது தீர்மானிக்கப்படும். ஓகேவா? ஸோ மறுபடியும் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் சரத்து இருநூத்தி பதினாலுல என்ன சொன்னாங்க? ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஹைகோர்ட் இருக்கும்னு சொன்னாங்க. அடுத்து இருநூத்தி பதினஞ்சுல அந்த ஹைகோர்ட் ஆனது பதிவு நீதிமன்றமாகவும் அவங்களை அசிங்கப்படுத்தினா தண்டிக்கும் அதிகாரம் பெற்றதாகவும் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இருநூத்தி பதினாலுல என்ன சொல்லியிருக்காங்க? இந்த உயர் நீதிமன்றத்துல ஒரு தலைமை நீதிபதி இருப்பாங்க, பிற நீதிபதிகளும் இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து இருநூத்தி பதினேழு, இங்க வந்து ரெண்டு விஷயம் சொல்றாங்க. என்னதுலான்னா உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் நியமனம் பத்தியும் சொல்றாங்க, தகுதிகளை பத்தியும் சொல்றாங்க. சரியா? சோ ஃபர்ஸ்ட் நியமனம் பார்க்கலாம். உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியையும் பிற நீதிபதிகளையும் குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார். இது நமக்கு நல்லா தெரியும், குழப்பிக்காதீங்க. எப்பவுமே கோர்ட் அப்படிங்கிற விஷயம் வந்து தனியானது. ஓகேவா? எக்ஸிகியூட்டிவ்குள்ள வரமாட்டாங்க. ஸோ உயர் நீதிமன்றம் தலைமை நீதிபதினு வந்தோனையும் ஆளுநரா இருப்பாரோன்னு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஏன்னா கூற்றுல இந்த மாதிரிதான் கேட்பாங்க. சரியா? ஸோ உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியாகவும் இருந்தாலும் சரி, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா இருந்தாலும் சரி, யாரு தான் நியமனம் செஞ்சு வைப்பாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். ஓகே, அடுத்த பாயிண்ட், உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமிக்கும் போது குடியரசுத் தலைவர் யார்ட்டெல்லாம் கலந்து ஆலோசிப்பாங்க அப்படின்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஃபர்ஸ்ட், அடுத்து அம்மாநில ஆளுநர். ஓகேவா? அதாவது உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியை தலைமை நீதிபதியை நியமிக்கும் பொழுது எந்த ஸ்டேட்டுக்கு நியமிக்கிறாங்களோ அந்த ஸ்டேட்ல இருக்கிற கவர்னர் பிளஸ் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, இவங்க ரெண்டு பேரையும் என்ன செய்வாங்க? கலந்தாலோசித்த பிறகுதான் உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி. அதுக்கப்புறம் உயர் நீதிமன்றத்தின் பிற நீதிபதிகளை எப்படி நியமிக்கிறாங்க அப்படின்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, அந்த மாநிலத்தின் ஆளுநர் மற்றும் அந்த பர்டிகுலர் உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியையும் கலந்தாலோசிப்பாங்க. ஸோ இங்க வந்து மூணு பேர். ஓகேவா? ஸோ தலைமை நீதிபதி அப்படின்னா ஆளுநரையும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை மட்டும்தான் கலந்தாலோசிப்பாங்க.
அதே இது பிற நீதிபதிகள் வரும்போது அந்த பர்டிகுலர் ஹைகோர்ட்டோட தலைமை நீதிபதியையும் கலந்து ஆலோசித்த பிறகுதான் என்ன செய்வாங்க, குடியரசுத் தலைவர் நியமிப்பாங்க. ஓகேவா? சோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கூற்றுல வந்து வரிசையா கேட்டு நம்மள குழப்ப சான்ஸ் இருக்கு. அடுத்து நீதிபதிகளின் தகுதிகள். ஸோ நீதிபதி ஆகணும்னா என்னென்ன தகுதி இருக்கணும்? ஃபர்ஸ்ட் எப்பயும் போல குடிமகனா இருக்கணும். அடுத்து இந்திய எல்லைக்குள் குறைந்தது பத்து ஆண்டுகள் நீதித்துறை பணியாளராக இருந்திருக்க வேண்டும், அல்லது உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்து பத்து ஆண்டுகள் வழக்கறிஞராக பணியாற்றியிருக்க வேண்டும். ஸோ பத்து தான் ரெண்டுமே. ஓகேவா? அந்த நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த சரத்து பேர்லாம். ஸோ சரத்து இருநூத்தி பதினேழுல ரெண்டு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, மறந்துடக்கூடாது. சரியா? இருநூத்தி பதினேழுக்குள்ளதான் நியமனமும் இருக்கு, அதே இருநூத்தி பதினேழுக்குள்ளதான் தகுதிகளும் இருக்கு. ஓகே, இப்ப அடுத்த சரத்து இருநூத்தி பதினெட்டு, உச்ச நீதிமன்றம் தொடர்பான சில விதிகளை உயர்நீதிமன்றங்களுக்கு பயன்படுத்துதல். அதாவது உச்ச நீதிமன்றத்துல இருக்கிற சில விதிகள் என்னென்ன விதி சொல்றாங்கன்னா, அங்க வந்து சரத்து நூத்தி இருபத்தி நாலு இருக்கும். கரெக்டா? உச்ச நீதிமன்றத்துக்கு அந்த நூத்தி இருபத்தி நாலுக்குள்ள நாலு மற்றும் அஞ்சு இந்த ரெண்டு விதிகளையும் உயர்நீதிமன்றத்திற்கும் பயன்படுத்தலாம்னு சொல்றாங்க. அந்த ரெண்டு விதி என்னன்னு பார்த்தோம்னா, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் பதவி நீக்கம் பற்றி கூறுகிறது. சரியா? அவங்க வந்து இம்பீச்மெண்ட் பண்ணலாம் இல்லையா? அவங்க மேல குற்றம் இருக்கு அப்படின்னு பாராளுமன்றம் தீர்மானம் நிறைவேற்றினா என்ன செஞ்சுக்கலாம், அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து தூக்கிடலாம். அதே ப்ராசஸ உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் பண்ணலாம் அப்படின்னு சரத்து இருநூத்தி பதினெட்டுல சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து சரத்து இருநூத்தி பதினொன்பது, உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழி பற்றி கூறுகிறது. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அம்மாநில ஆளுநர் முன்பு பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்கின்றனர். சோ உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமிக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர் தான். ஆனா பதவி பிரமாணம் யாரு முன்னாடி எடுக்கிறாங்க? ஆளுநர் முன்னாடி எடுக்கிறாங்க. சரியா? நோட் பண்ணிக்கோங்க. ஆளுநர் இல்லையெனில் ஆளுநரால் நியமிக்கப்பட்ட நபர் முன்பு பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓகே, ஆளுநர் சப்போஸ் லீவ்ல இருக்கிறாங்க, இல்ல வர முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க அப்படின்னா ஆளுநர் யார சொல்றாங்களோ அவங்க முன்னாடி என்ன செஞ்சுக்கணும், பதவி பிரமாணம் எடுத்துக்கணும். ஓகே, அடுத்து சரத்து இருநூத்தி இருபது, உயர்நீதிமன்றத்தின் நிரந்தர நீதிபதியாக பதவி வகித்த எந்த ஒரு நபரும் உச்சநீதிமன்றம் மற்றும் பிற உயர்நீதிமன்றங்களை தவிர இந்தியாவில் உள்ள எந்த நீதிமன்றத்திலும் வாதிடக்கூடாது. சோ ஒரு கவர்மெண்ட் ஆபீசரா உயர்நீதிமன்ற நீதிபதியா ஒருத்தர் இருந்துட்டாங்க அப்படின்னா, ஓகேவா, அதாவது நிரந்தர நீதிபதினு சொல்லியிருக்காங்க. சரியா? சோ நிரந்தர நீதிபதியா ஒருத்தங்க வேலையில இருந்ததுக்கு அப்புறம் அவங்க ஹைகோர்ட் மற்றும் சுப்ரீம் கோர்ட்டை தவிர வேற எங்கேயும் போய் வாதிடக்கூடாது. சரியா? இது வந்து உயர்நீதிமன்ற நிரந்தர நீதிபதிக்கான ஒரு கண்டிஷன். இதை சொல்ற சரத்து இருநூத்தி இருபது. ஓகே, அடுத்து இருநூத்தி இருபத்தி ஒண்ணு, உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் ஊதியம், சலுகைகள், ஓய்வூதியம் இதெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா பாராளுமன்றத்தினால் நிர்ணயிக்கப்படுகிறது. ஸோ எவ்வளவு சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பாராளுமன்றம் நிர்ணயிக்கிறாங்க. ஓகே, இவர்கள் நியமனம் செய்யப்பட்ட பிறகு நிதி நெருக்கடி காலத்தை தவிர பிற நேரங்களில் அவர்களது சம்பளம் குறைக்கப்படாது. ஸோ அதுதான் ஜாப் செக்யூரிட்டி அப்படிங்கிறது. கரெக்டா? ஏன்னா நம்ம இப்போ பிரைவேட்ல வேலை பார்க்குறோம் அப்படின்னா கம்பெனிக்கு லாஸ் அப்படின்னா அது கண்டிப்பா வந்து ஊழியர்களையும் பாதிக்கும். கரெக்டா? ஆனா கவர்மெண்ட்ல இந்த மாதிரி பெரிய பெரிய அதிகாரிகளுக்கு நிதி நெருக்கடி நிலை இருக்கு இல்லையா, அந்த டைமை தவிர வேற எந்த சுச்சுவேஷன்லையும் சம்பளத்தை குறைக்க மாட்டாங்க. ஓகே, அவர்களது ஊதியம் மற்றும் பணிகள் அனைத்தும் மாநில தொகுப்பு நிதியிலிருந்து வழங்கப்படுகிறது. இவர்களது ஓய்வூதியமானது கடைசியாக பெற்ற ஊதியத்தில் ஐம்பது சதவீதம். ஓய்வூதியம்னு என்னது? பென்ஷன். கரெக்டா? இப்ப வந்து அவங்க ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஓய்வூதியம் எவ்வளவு கிடைக்கும்? ஐம்பது சதவீதம். ஐம்பது சதவீதம்னா அதுல ஒரு லட்ச ரூபா அவங்களுக்கு ஓய்வூதியமா கிடைக்கும். ஓகே, சோ தற்போதைய உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ரெண்டரை லட்சம் ரூபா ஊதியத்தையும் இதர நீதிபதிகள் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ஊதியத்தையும் பெறுகின்றனர். ஓகேவா? ஸோ ஜஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த சரத்து இருநூத்தி இருபத்தி இரண்டு. இங்க என்ன சொல்றாங்க? உயர்நீதிமன்ற நீதிபதியை ஒரு நீதிமன்றத்தில் இருந்து மற்றொரு உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றுதல் பற்றி கூறுகிறது. யாரு மாத்தலாம் அப்படின்னா இந்திய குடியரசுத் தலைவர் தான். ஓகேவா? சோ இந்திய குடியரசுத் தலைவர் எந்த ஒரு நீதிபதியையும் ஒரு உயர்நீதிமன்றத்திலிருந்து மற்றொரு நீதிமன்றத்திற்கு மாற்ற முடியும். ஓகேவா? இவ்வாறு பணிமாற்றம் செய்யப்படும் நீதிபதிக்கு பாராளுமன்றத்தால் இயற்றப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் ஊதியம் வழங்கப்படும், எப்பயும் போலதான். அடுத்த சரத்து இருநூத்தி இருபத்தி மூணு. இச்சரத்து தற்காலிக தலைமை நீதிபதி நியமனம் பற்றி கூறுகிறது. இது நம்ம ஆல்ரெடி பாக்குறது தான், பிரசிடென்ட்டுக்கு பார்த்திருக்கோம் இல்லையா, அதே மாதிரிதான். ஸோ எப்பெல்லாம் வந்து தலைமை நீதிபதி லீவ்ல இருக்காங்களோ, ஓகேவா, இல்ல அவங்களால வேலை செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காங்களோ, அப்போ வந்து மற்ற நீதிபதிகள்ல ஒருவர் தற்காலிக தலைமை நீதிபதியாக செயல்படுவார். ஓகேவா? சோ உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி காலியாக உள்ள போது அல்லது தற்காலிக விடுப்பில் உள்ள போது குடியரசுத் தலைவர் உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவரை தற்காலிக தலைமை நீதிபதியாக நியமிக்கின்றார். சோ இது எல்லாமே வந்து குடியரசுத் தலைவர் தான் செய்யறாரு. ஆளுநர் ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் வராரு. எங்க? பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறது மட்டும்தான் ஆளுநர். ஓகேவா? இதை தவிர உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமனம் செய்யறது, அவங்கள ஒரு உயர்நீதிமன்றத்திலிருந்து மற்றொரு உயர்நீதிமன்றத்துக்கு மாத்துறது, தற்காலிக தலைமை நீதிபதியை நியமிக்கிறது, இது எல்லா வேலையும் குடியரசுத் தலைவர் தான் செய்யறாரு. ஓகேவா? அடுத்து சரத்து இருநூத்தி இருபத்தி நாலு. இங்க என்ன சொல்றாங்கன்னா, நீதிமன்றத்தின் வேலை அதிகமானதன் காரணத்தினாலோ அல்லது வேலை தேங்கல் காரணமாகவோ நீதிபதிகளின் எண்ணிக்கையை உயர்த்த வேண்டும் என்றால் தகுதி வாய்ந்த நபர்களை இரண்டு ஆண்டுகளுக்கு மிகாமல் கூடுதல் நீதிபதியாக குடியரசுத் தலைவர் நியமிக்கலாம். இப்ப வேலை அதிகமாயிருச்சு அப்படின்ற ஒரு ரீசனுக்காக ரெண்டு வருஷம் மட்டும் ஒருத்தர் என்ன செஞ்சுக்கலாம், நீதிபதியா, அதாவது கூடுதல் நீதிபதியா குடியரசுத் தலைவர் நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து உயர்நீதிமன்ற நீதிபதி வருகை தராமலோ அல்லது வேறு காரணங்களுக்காக அலுவலக வேலையை செய்ய இயலாத நிலையிலோ தலைமை நீதிபதியாக தற்காலிகமாக செயல்பட நியமிக்கப்பட்டிருந்தாலோ, சோ இந்தந்த நேரங்கள்லாம் என்ன ஆகும், அந்த இடத்துல ஒரு பதவி காலியா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது என்ன செஞ்சுக்கலாம், குடியரசுத் தலைவர் தகுதி வாய்ந்த நபரை தற்காலிக நீதிபதியாக நியமிக்கலாம். சோ எப்பெல்லாம் நியமிக்கலாம், நிறைய வேலை இருக்கு, வேலையெல்லாம் தேங்கி கிடக்கு அப்படின்னாலும் கூடுதல் நீதிபதியை நியமிக்கலாம். அல்லது ஆல்ரெடி வேலையில இருக்கிற நீதிபதி வந்து லீவ்ல இருக்காங்க, இல்லைன்னா தற்காலிக தலைமை நீதிபதி அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க ஆல்ரெடி, அதனால ஒரு நீதிபதிக்கு வேகன்சி இருக்கு அப்படின்னா அந்த டைம்ல என்ன செஞ்சுக்கலாம், குடியரசுத் தலைவர் தற்காலிக நீதிபதியை நியமிக்கலாம். தற்காலிக நீதிபதி நிரந்தர நீதிபதி பணிக்கு திரும்பும் வரை செயல்படுவார். சோ இந்த தற்காலிக நீதிபதி எவ்வளவு நாள் வேலையில இருப்பாரு, நிரந்தர நீதிபதி எப்ப வேலைக்கு வர்றாரோ அது வரைதான் வேலையில இருப்பார். சரியா? ஆனால் அறுபத்தி ரெண்டு வயதிற்கு மேற்பட்ட நபரை கூடுதல் மற்றும் தற்காலிக நீதிபதியாக நியமிக்க கூடாது. சோ ஸ்டார்டிங்ல சரத்து இருநூத்தி இருபத்தி நாலுல இப்படிதான் சொல்லியிருக்காங்க. அறுபத்தி ரெண்டு வயசுக்கு மேல ஒருத்தர் போயிட்டாரு அப்படின்னா அவர் என்ன செய்யக்கூடாது, கூடுதல் நீதிபதியா நியமிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பின்னாடி வந்து அந்த சரத்தை வந்து திருத்தம் பண்ணிருப்பாங்க. பாருங்க, சரத்து இருநூத்தி இருபத்தி நாலு ஏ இந்த மாதிரி திருத்தம் பண்ண சரத்துகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? சோ என்ன சொல்லியிருக்காங்க, இச்சரத்து பதினைந்தாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் சேர்க்கப்பட்டது. இதன்படி உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவரிடம் முன்னொப்புதல் பெற்று ஓய்வு பெற்ற நீதிபதிகளை தற்கால நீதிபதியாக செயல்படுமாறு நியமிக்கலாம். சோ யாரை கூட்டிட்டு வரலாம், ஓய்வு பெற்ற நீதிபதிகளை கூட்டிட்டு வந்து வேலை செஞ்சு கொடுங்கன்னு கேட்கலாம். ஓகேவா? பாருங்க, ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வயசு அறுபத்தி ரெண்டுக்கு மேலதான் இருக்கும். ஓகேவா? போன சரத்துலதான் பார்த்தோம், அறுபத்தி ரெண்டு வயசுக்கு மேல இருக்கவங்கள கூடுதல் நீதிபதியா நியமிக்க கூடாதுன்னு. அதனாலதான் அந்த சரத்தை என்ன செஞ்சிருக்காங்க, திருத்தம் பண்ணி இல்ல இல்ல தேவை ஏற்பட்டால் அறுபத்தி ரெண்டு வயதுக்கு மேற்பட்ட நபர்களையும் கூட்டு வந்து கூடுதல் நீதிபதியாக நியமிக்கலாம் சொல்லிட்டு திருத்தம் பண்ணிருக்காங்க. சரியா? அவ்வாறு நியமிக்கப்படும் நீதிபதிகளுக்கு ஊதியம் மற்றும் சலுகைகள் குடியரசுத் தலைவரால் நிர்ணயிக்கப்படும். நம்ம மேல பார்த்தோம்னா எல்லா நீதிபதிகளுக்கும் யாரு வந்து சலுகைகளை நிர்ணயிப்பா, பாராளுமன்றம்னு பார்த்தோம். பட் இவங்களுக்கு மட்டும் என்ன செய்வாங்களாம், குடியரசுத் தலைவர் வந்து அவங்களுக்கான ஊதியத்தை நிர்ணயம் செய்வாங்களாம். சரியா? அடுத்து உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் பதவிக்காலம் எந்த வயதில் நிறைவடையும்? அவங்க வந்து அறுபத்தி ரெண்டு வயசு ஆகிற வரைய. சரியா? ஸ்டார்டிங்ல வந்து அறுபது வயசாதான் இருந்திருக்கும். அதை எப்ப மாத்திருப்பாங்கன்னா உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயதை அறுபது வயதிலிருந்து அறுபத்தி ரெண்டாக உயர்த்திய சட்ட திருத்தம் அதே பதினைந்தாவது சட்ட திருத்தம் தான். சரியா? சோ இந்த பதினஞ்சாவது சட்ட திருத்தத்துலதான் அறுபது வயசுல இருந்து அறுபத்தி ரெண்டு மாத்துனது மட்டும் இல்லாம இந்த அறுபத்தி ரெண்டு வயசுக்கு மேல இருக்கிற நீதிபதிகளை கூடுதல் நீதிபதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருநூத்தி இருபத்தி நாலு ஏ அப்படின்னு ஒரு சட்ட திருத்தமும் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது ரெண்டுமே.
அடுத்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பதவி விலக விரும்பினால் தங்களது ராஜினாமா கடிதத்தை யாரிடம் சமர்ப்பிக்க வேண்டும்? குடியரசுத் தலைவரிடம். உயர்நீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கும் முறை எந்த நீதிமன்ற நீதிபதிகளை ஒத்திருக்கும்? சோ யார மாதிரி இருக்கும்? இவங்களுடைய பதவி நீக்க முறை உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை ஒத்திருக்கும். மேல ஒரு சரத்துல சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதாவது சரத்து நூத்தி இருபத்தி நாலுல இருக்கிற நாலு மற்றும் அந்த அஞ்சுங்கிற பிரிவுகளை உயர் நீதிமன்றத்திற்கும் பயன்படுத்தலாம்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதுதான் கேட்டிருக்காங்க. ஓகே, அடுத்து உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் பதவி நீக்க தீர்மானம் பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் எத்தனை பங்கு பெரும்பான்மையினரால் நிறைவேற்றப்பட வேண்டும்? பாராளுமன்றத்துல மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையில் நிறைவேற்றப்பட்டால்தான் உயர்நீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து நீக்க முடியும். ஓகேவா? இது அப்படியே வந்து உச்ச நீதிமன்றத்துல என்ன ஃபாலோ பண்றாங்களோ அதே தான் இங்கேயும் ஃபாலோ பண்றாங்க. ஓகே, ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல நாம உயர்நீதிமன்றம் பத்தி படிச்சிருக்கோம். பாதி சரத்துக்கள் தான் படிச்சிருக்கோம். ஓகேவா? இன்னும் கொஞ்சம் சரத்துக்கள் இருக்கு, அதை நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.